தாய்மார்களே, பெரியோர்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இன்று இந்த மகத்தான பொதுக்கூட்டத்தில் என்னுடைய எண்பத்தைந்தாவது பிறந்த நாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் கொண்டாட எழில்மிகு தோரணங்களும் எழுச்சிமிகு கொடிகளும் இங்கே அமைத்து இந்திய நாட்டினுடைய மிக பெரும் தலைவர்களை எல்லாம் அழைத்து என்னை வாழ்த்தி அருள வாய்ப்பை அவர்களுக்கு அளித்து அந்த வாழ்த்துக்களை பெறுகின்ற பேற்றினை எனக்கும் வழங்கியுள்ள தென் சென்னை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் செயலாளருக்கும் தமிழகத்திலே உள்ள இந்த இயக்கத்தினுடைய உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய நாட்டில் பல பிரச்சனைகள் உருவாகி இருக்கிற நேரத்தில் எனக்கு பிறந்த நாள் விழா ஆடம்பரமாக எடுக்க வேண்டாம் என்று நான் அறிவித்தது உண்மை. அதை மாற்றிக்கொண்டு அந்த பிறந்த நாள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதும் உண்மை. ஆனால் இந்த உண்மையினால் நான் முதலிலே பிறந்த நாள் வேண்டாம் என்று எடுத்து சொன்னதற்கான காரணம், அந்த காரணத்திற்கு அடிப்படையான நாட்டினுடைய நிலைமை என்ற உண்மை மறைந்துவிடவில்லை. எத்தனையோ நெருக்கடிகளை இன்றைக்கு இந்திய நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே உலகம் முழுதும் பரவிக்கொண்டும் இந்தியாவை பார்த்து உரிமை கொண்டிருக்கின்ற தீவிரவாத பிரச்சனை, அதை சமாளிப்பதற்கு இந்திய மக்களை ஒன்று திரட்ட வேண்டிய அக்கறை, ஆர்வம், இவைகளை பெற வேண்டிய அல்லது பெற்றிருக்கின்ற அரசுக்கு தர வேண்டிய பலம், துணை, இவைகள் மிக முக்கியமாக இன்று கருதப்பட வேண்டியவைகள். அடுத்து பக்கத்து நாடுகளால் நமக்கு ஏற்பட இருக்கின்ற சங்கடங்களில் இருந்து, அது பொருளாதாரத்துறையிலே ஏற்பட்டாலும் அல்லது வல்லரசுகள் என்ற நிலையிலே ஏற்பட்டாலும் அவைகளை சமாளிக்க வேண்டிய பொறுப்பு மிகுந்த பணி. இவைகளுக்கிடையே இன்றைக்கு இந்தியாவை கட்டி காத்து இந்திய மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றி, அது நாடு அளவிலே இருந்தாலும் சரி, மாநில அளவிலே இருந்தாலும் சரி, நாம் ஒப்புக்கொண்ட வாக்குறுதிகளை அவர்களுக்கு வழங்குகின்ற அந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கின்றது. இவைகளுக்கெல்லாம் மேலாக இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் அடுத்து எந்த ஆட்சி வருவது என்ற கேள்விக்குறி தேர்தலுக்கு இன்னும் நெடுந்தூரம் இருந்தாலும் என்று சொல்ல முடியாது. இரண்டு ஆண்டு காலமே இருக்கின்ற காரணத்தால் அதற்கும் விடையளிக்க வேண்டிய, விடை காண வேண்டிய நிலையில் நாம் இருக்கின்றோம். இந்த நிலையிலேதான் நான் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாட இதற்காக முயற்சிகளை மேற்கொள்ள நம்முடைய கழகத் தோழர்களும் தமிழ் பெருமக்களும் நேரத்தை நினைப்பை செலவிட வேண்டுமா என்ற அந்த அளவிலே தான் இந்த ஆண்டு இதை ஒத்திவைக்கங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டேன். ஆனால் கழக கலைஞர்களும் உடன்பிறப்புகளும் நம்முடைய தோழமை கட்சியினுடைய தலைவர்களும் ஏடு நடத்துகின்றவரும் அத்தனை பேரும் துணியோடு நாங்கள் துணை இருக்கிறோம், அந்த பிரச்சனைகளையெல்லாம் சமாளிக்க இந்தியாவிலே மத்தியிலே இருக்கின்ற அரசானாலும் மாநிலத்தில் இருக்கின்ற அரசானாலும் அவைகள் நேர்வழியிலே செல்லுகின்ற அரசுகள் என்ற அந்த எண்ணத்தோடு அவைகளுக்கு ஏற்படுகின்ற எந்த எதிர்ப்பானாலும் அவைகளை தாங்கி அந்த எதிர்ப்புகளை தூளாக்கி இனியன நடக்க என்றைக்கும் எங்களுடைய ஒத்துழைப்பு உண்டு என்பதை எடுத்து காட்டுகின்ற வகையில் ஆங்காங்கு ஏற்பட்ட ஆர்வத்தின் அடையாளங்களை புரிந்து கொண்டுதான் என்னுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் பேராசிரியர்களுடைய வற்புறுத்தலுக்கும் நான் ஈடு கொடுத்து சமாளிக்க முடியாமல் ஒத்துக்கொண்டு இந்த பிறந்த நாள் விழா உங்களுடைய அன்பான ஆதரவோடு வாழ்த்துக்களோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இது நடைபெறுவதற்கு எந்த அளவிற்கு நீங்கள் எனக்கு உற்சாகம் ஊட்டுவீர்களோ, ஊக்கமளித்தீர்களோ, அதே உற்சாகத்தை, ஊக்கத்தை, ஆர்வத்தை தர வேண்டிய அயராத உழைப்பை நீங்கள் நான் எடுத்து காட்டிய அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்கு தொடர்ந்து காட்ட வேண்டும் என்று இந்த பிறந்த நாள் விழாவிலே நான் பணிவன்போடு உங்களை எல்லாம் இன்னும் சொல்ல போனால் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் இங்கே வெள்ளமோ குழுமி இருக்கின்ற மக்களுடைய வெப்பு ஒத்துழைப்பு இருந்தால்தான் மேடையிலே வீற்றிருக்கின்ற நாங்கள் இத்தனை பெரிய கட்சிகளுக்கு தலைவர்களாக இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் எதிர்கொள்ள முடியும். நாம் அந்த பிரச்சனைகளில் இருந்து தமிழ்நாட்டு மக்களை மாத்திரமல்ல, இந்திய நாட்டில் இருக்கின்ற எல்லா மாநிலத்து மக்களையும், பிற்படுத்தப்பட்ட மக்களையும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும், சாதாரண சாமானிய மக்களையும், ஏழை எளிய மக்களையும், பாட்டாளி மக்களையும், தொழிலாளர் வர்க்கத்தையும் பாதுகாக்கின்ற அந்த பணியில் வெற்றி காண முடியும் என்பதை நான் இங்கே மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு நான் ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் கடந்த காலத்தில் சில தோழமை கட்சிகளுடைய உறவை கூட தமிழகத்தை பொறுத்து இழக்க வேண்டிய அல்லது அந்த கட்சிகளிடமிருந்து பிரிய வேண்டிய தேர்தல் உடன்பாட்டிலே ஒவ்வாமை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஏனென்று உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றை நம்பியது, மதச்சார்பற்ற நிலை இந்தியாவுக்கு தேவை என்பதிலே அழுத்தம் திருத்தமாக உறுதியாக இருந்த கழகம், இருக்கின்ற இயக்கம், என்றென்றும் தன்னுடைய கொள்கையாக கொண்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதை வலியுறுத்தி அதை ஏற்றுக்கொண்ட காரணத்தால், ஏற்றுக்கொண்டவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என்று நம்பிய காரணத்தால் மதச்சார்பற்ற அரசு, மத நல்லிணக்க அரசு, மத நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய அரசு இந்தியாவிலே உருவாகும் என்ற நம்பிக்கையோடு திராவிட முன்னேற்ற கழகம் அத்தகைய ஒரு அணியிலே தன்னை இணைத்துக் கொண்டதும், அதன் காரணமாக எங்களோடு நெருக்கமாக இருந்தவர்கள் இந்த இயக்கத்தின் அன்பு ஆதரவு இவர்களுக்கு தங்களை உட்படுத்திக் கொண்டவர்கள், இந்த இயக்கத்தில் தாங்களும் உண்டு என்பது போல இயக்கத்தோடு இணைந்திருந்தவர்கள், அவர்களெல்லாம் கூட தேர்தல் நேரத்திலே உடன்பாடு கொண்டிருந்தவர்கள், அணி சேர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் கூட எங்களை விட்டு பிரிகிற ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்படி பிரிந்து அதன் காரணமாக தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் மதச்சார்பற்ற ஒரு ஆட்சி நடைபெறுவதற்கு இந்தியாவிலே மையத்திலே உருவாகின்ற ஆட்சி உதவும் என்ற நம்பிக்கையோடு ஆட்சி நடத்திய போது அந்த நம்பிக்கை நாசமாகின்ற அளவிற்கு பல காரியங்கள் நடைபெற்று நாங்கள் அதிலிருந்து விலகிக் கொண்டோம். அதற்கு பிறகு இன்றைக்கு தமிழகத்தில் காங்கிரஸ் இயக்கத்தோடு, கம்யூனிஸ்ட் இயக்கங்களோடு, இடதுசாரி அணிகளோடு இன்று திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்பு கொண்டிருக்கின்ற காட்சியை நாடு காணுகிறது. அதன் காரணமாக நாம் பெற்ற வெற்றிகளையும் காணுகிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எத்தனையோ பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளால்